குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பொன்முடி அவர்கள், அதாவது அவர் எப்போ அரசியல் வாழ்க்கைக்கு வந்தாரு, அவருடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கு அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோல இன்னைக்கு பார்க்க போறோம். இவர் வந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி தான் வந்து பிறந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய கல்வியுடைய படிப்பு, அதுக்கப்புறம் பட்டப்படிப்பு எல்லாத்தையுமே முடிச்சுட்டு தன்னுடைய அரசியல் மீது உள்ள அந்த ஆர்வத்தின் காரணமாக தான் வந்து அவர் அரசியலில் ஈடுபடுறாரு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து முதல் முதல்ல விழுப்புரம் சட்டசபை தொகுதியில போட்டியிட்டு முதல் முறையே மிகப்பெரிய அளவுல வந்து வெற்றி பெறாரு. பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஒன்றுல வந்து அதே விழுப்புரம் சட்டசபை தொகுதியில வந்து போட்டிக்கிட்டு அவர் வந்து படுதோல்வி அடைகிறாரு. அப்பையும் அவர் வந்து தோய்ந்து விடவில்லை. திரும்ப ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஆறுல போட்டிக்கிட்டு மீண்டும் அதே விழுப்புரம் சட்டசபை தொகுதியில வந்து மிகப்பெரிய அளவுல வந்து வெற்றி பெறாரு. அதுக்கப்புறம் இரண்டாயிரத்து ஒண்ணுலயும் மீண்டும் வந்து அதே விழுப்புரம் சட்டசபை தொகுதியில போட்டியிட்டு மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறாரு. இரண்டாயிரத்து பதினொன்னுல பாத்தீங்க அப்படின்னா விழுப்புரம் சட்டசபை தொகுதியில போட்டிக்கிட்டு படு தோல்வி அடைகிறாரு. என்னடா தொடர்ந்து நம்ம வெற்றி பெற்று வந்தோம், ஆனா இப்ப தோல்வி அடைஞ்சிட்டோமே அப்படின்னு கொஞ்சம் கூட அவர் துவளாம திரும்ப இரண்டாயிரத்து பதினாறு திருக்கோவிலூர் வட்டத்துல திரும்ப அதே விழுப்புரம் மாவட்டத்துல போட்டிக்கிட்டு மிகப்பெரிய அளவுல வந்து தன்னுடைய வந்து பெரும்பான்மையை வந்து நிரூபிக்கிறாரு. அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலும் அதே திருக்கோவிலூர் சட்டசபை தொகுதியில போட்டியிட்டு மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறுகிறாரு. அதாவது இவர் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்து ஆறுல இருந்து இரண்டாயிரத்து பதினொன்னு வரைக்கும் அவர் வந்து தொடர்ந்து வந்து தமிழகத்தினுடைய அந்த உயர்கல்வித்துறை அமைச்சரா தான் வந்து அவர் பதவி வந்து வகித்துட்டு வராரு. இவருடைய கல்வி படிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து எம்ஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சிருக்காரு, எம்ஏ ஹிஸ்டரி படிச்சிருக்காரு, எம்ஏ பப்ளிக் அட்மின் முடிச்சிருக்காரு, பிஏ படிச்சிருக்காரு, பிஎல் படிச்சிருக்காரு, பிஹெச்டி படிச்சிருக்காரு. சோ ஒரு பேராசிரியர் எவ்வளவு படிக்கணுமோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய வந்து ஒரு படிப்பை தான் அவர் படிச்சு வச்சிருக்காரு. அதனால இவர் தொடர்ந்து வந்து உயர்கல்வித்துறை அமைச்சரா இருக்கிறதுக்கு மிகப்பெரிய தகுதியானவர் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இப்படி தொடர்ந்து அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் அப்படின்ற அந்த பதவியில இருந்துட்டு வந்த பொன்முடி அவர்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வந்து இந்த அமைச்சரவை மாற்றம் ஏற்பட்டதால வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவியில இருந்து இப்போ வந்து வனத்துறை அமைச்சரா வந்து பதவி மாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ற பதவிக்கு வந்து கோவி செழியன் அப்படின்றவர் வந்து வந்திருக்காரு. சோ வந்து இவர் வந்து ஆரம்பத்துல இருந்தே ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகத்துலதான் தன்னுடைய பயணத்தை தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் தன்னுடைய நிலையான ஒரு வெற்றியை தான் வந்து அவர் வந்து காட்டிட்டு வராரு. சில நேரங்கள்ல சில தருணங்கள்ல ஒரு இரண்டு முறை அவர் தோல்வி அடைஞ்சாலும் அப்பயும் துவளாமல் அடுத்த முறை எப்படி வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு காரணத்தை யோசிச்சு அதுக்கேத்த மாதிரி மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்று தொடர்ந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் அப்படின்ற அந்த பதவியில தான் அவர் இருந்துட்டு வந்திருக்காரு. இவ்வளோ நேரம் அவருடைய நல்லதை பத்தி நம்ம பேசிட்டு வந்தோம். ஆனா அவருடைய மேலேயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சொத்து குவிப்பு வழக்கு அப்படின்றது ஒண்ணு வந்து இருந்தது. சொத்து குவிப்பு வழக்குல தமிழகத்துடைய முன்னாள் அமைச்சர், திமுகவின் மூத்த தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய பொன்முடிக்கும் வந்து தண்டனை விதிக்கப்பட்டது. அதாவது மூன்று ஆண்டு சிறை தண்டனை வந்து விதிக்கப்பட்டது. அது மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அதை உச்சநீதிமன்றம் வந்து இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிறுத்தி வச்சுட்டாங்க. இந்த வழக்கில் அவரது மனைவி பி விசாலாட்சி தண்டனையும் நீதிபதிகள் எஸ் ஓ ஓகா தலைமையிலான அமர்வு வந்து நிறுத்தி வச்சிடுச்சு. திரு பொன்முடி மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக வருவதற்கு இந்த உத்தரவு வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் உதவுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஜனவரி மாதம் அரை விசாரணையில சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து சரணடைவதில் இருந்து தங்களுக்கு வந்து விளக்கம் அளித்தாங்க. அதாவது என்னன்னா, பொன்முடிக்கும் அவருடைய மனைவிக்கும் வந்து தம்பதியா சரணடைவதற்கான வில இது விலக்கை வந்து உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பளித்தது. தம்பதிகள் சார்பில் மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோஹித் மற்றும் சித்தார்த் லுத்ரா அப்படின்றவங்க வந்து ஆஜராகி வாதாடினாங்க. தமிழக அரசு சார்பில் வந்து வக்கீல் டி குமரன் வந்து குமணன் அப்படின்றவர் வந்து ஆஜராகி வாதாடினார். இரண்டாயிரத்து பதினாறில் ஏப்ரலில் இவர்களை விடுவிப்பதற்கான விசாரணையை நீதிமன்றத்தின் தீர்ப்பை வந்து உ உயர் நீதிமன்றம் வந்து ரத்து செய்தது. ரெண்டாயிரத்து ஆறுலேருந்து ரெண்டாயிரத்து பதினொன்று வரை திமுக ஆட்சியில் இருந்த திரு பொன்முடி அவரது மனைவி உயர்கல்வித்துறை மற்றும் சுங்கத்துறையின் இலாக்காவை வகித்த போது அவர்கள் அறிந்த வருமானத்துக்கு ஏற்றவாறு சொத்து குவித்ததாக குற்றச்சாட்டு தான் தொடரப்பட்டது. இரண்டாயிரத்து பதினொன்று மே மாதம் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. விசாரணையை நீதிமன்றத்தால் நன்கு விரிவாக்கப்பட்ட விடுதலையை உயர்நீதிமன்றம் தவறாக ரத்து செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு மனுதாரர்கள் வாதிட்டாங்க. திரு பொன்முடி மற்றும் அவரது மனைவியின் சொத்துக்களை விகிதாச்சாரமற்ற சொத்துக்களை நிர்ணயம் செய்வதில் உச்ச நீ உயர்நீதிமன்றம் தவறு செஞ்சிடுச்சு அப்படின்னு அவர்கள் வந்து மனுவை சமர்ப்பிச்சாங்க. அரசு ஊழியராக இல்லாத அவரது மனைவி நன்கு தகுதி பெற்றவர் என்பது முதல் பார்வையிலே தெரிகிறது. அவர் பல சொத்துக்களை வைத்திருக்கும் ஒரு தனி நிறுவனம், தனி நபர், சோதனை காலத்திற்கு முன்பே தனித்தனி வருமான ஆதாரங்களை கொண்ட நிறுவனங்களை நடத்தி வரார் அப்படின்னு சொல்லிட்டு மனு தரப்பில் வந்து வாதிடப்பட்டது. அந்த மனுவில் இருபத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவில் விவசாய நிலம் மற்றும் பல கோடி ரூபாய் விற்று முதல் கொண்ட வணிகம் வைத்திருக்கும் மனைவியின் வருமானத்துக்கு அரசு ஊழியரின் வருமானத்தை இணைப்பதற்கு சட்டப்படி அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த மனு தரப்பில் வாதிடப்பட்டது. அவர் சுதந்திரமாக சம்பாதிக்கிறார். அவர் சுதந்திரமாக தனிநபராக வருமான வரி மதிப்பீட்டாளர். அவரது வருமானம் மற்றும் சொத்து திரு பொன்முடியின் சொத்து மற்றும் வருமானத்தை விட பல மடங்கு அப்படின்னு சொல்லி மனுதாரர்கள், அதாவது பொன்முடி மற்றும் அவருடைய மனைவியின் சார்பாக வாதிடப்பட்டு அந்த கேஸை எப்படியாவது வெற்றிகரமாக வந்து முடித்து அவங்க வந்து வெளியில் வந்து மீண்டும் வந்து அவர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்து அதுக்கப்புறம் இப்போது இப்போதைய தற்போதைய அமைச்சரவையில் அவர் வனத்துறை அமைச்சராக வந்து வந்து செயல்பட்டுட்டு இருக்காரு.